வணக்கம். TNPSC police, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் நியமன தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகிட்டு வரக்கூடிய, அதே மாதிரி ஹைகோர்ட் எக்ஸாம் போன்ற தேர்வுகளுக்கு தயாராகிட்டு வரக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோல சிவதன்யாவின் ரெண்டு புத்தகங்களை பத்தி பேச போறோம். ஏற்கனவே நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும், சிவதன்யாவின் தமிழால் வெல்வோம் அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த புத்தகம், சரிங்களா? பொது தமிழிலிருந்து மட்டுமே 5700 கொஸ்டின் நியூ புக்ல இருந்து பிளஸ் ஓல்டு கொஸ்டின் வச்சு நம்ம வெளியிட்டு இருந்தோம். இந்த புத்தகம் மிகப்பெரிய வரவேற்பை தமிழ்நாட்டில் பெற்றது. கிட்டத்தட்ட 4500 பிரதிகளுக்கு மேல இதுவரைக்கும் விற்பனையாயிருக்கு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்திலிருந்து தான் நடந்து முடிஞ்ச குரூப் 4 இருக்கட்டும், ஆசிரியர் நியமன தேர்வா இருக்கட்டும், 85% கொஸ்டின்ஸ் வந்துச்சு. அது எல்லாத்தையும் நம்ம ஆதாரத்தோட எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணியிருந்தோமோ கொஸ்டின்ஸ் அதே மாதிரியே கேட்டிருந்தாங்க. அதான் ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்ம கொடுத்திருந்தோம். புக் பேக் கிடையாது, புக்குக்கு உள்ள இருந்து எடுத்த கொஸ்டினே நம்ம எடுத்த மாதிரியே கொடுத்திருந்தாங்க. நம்ம தொடர்ச்சியாக நம்ம பதிவிட்டு வரோம். அதனுடைய வெற்றியை தொடர்ந்து நிறைய மாணவர்கள் எங்களுக்கு பொது அறிவுக்கு புத்தகம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த பொது அறிவு புத்தகம் நம்ம ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம். உண்மையிலே இது ஒரு மிகச்சிறந்த வரவேற்பு பெற்றிருக்கு தமிழ்நாடு முழுக்க. 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய சோசியலுக்கு மட்டும் இந்த புத்தகம் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். மூணாவதா ஒரு நற்செய்தியான ஒரு புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் செப்டம்பர் 25 சயின்ஸுக்கு தனியாக நம்ம புத்தகம் வெளியிடுறோம். இப்போ தமிழ், சோசியல், சயின்ஸ், சோசியல் தனியா, சயின்ஸ் தனியா, மூணு புத்தகம் உங்க கையில இருந்துச்சுன்னா சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்லாம் பக்காவா கிளியர் பண்ணலாம். இதுல இருந்து தான் எந்த கொஸ்டின் வேணாலும் கேட்பாங்க. எப்படி நம்ம தமிழ் புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சோன்னா கேட்கப்பட்ட கேள்விகளை நம்ம தொடர்ச்சியா பதிவிட்டுக்கிட்டு வரோமோ அதே மாதிரி இந்த புத்தகத்தை நான் இதுல இருந்து கேட்கக்கூடிய கேள்விகளை நான் பதிவிடுவேன். அன்னைக்கு நம்ம வாங்கலை அப்படின்னு கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா தரமான புத்தகத்தினுடைய பெருமையை நான் சொல்றதை விட இந்த கொஸ்டின்ஸ் எந்த அளவுக்கு தரமா இருக்கும் அப்படின்றதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் நல்லா இருக்கிற ஒரு 100 கொஸ்டின் அப்படி எடுத்து வைக்கல. 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பாலிட்டி மட்டுமே 1000 கொஸ்டின் எடுத்திருக்கிறேன். அதுல 11th பாலிட்டிலாம் பாருங்க, அதை தாண்டி கேள்வி கேட்க முடியுமா? 11th 12th பாலிட்டிலாம் 11th 12th கிடையாது, 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பாலிட்டில இதை தாண்டி கேள்வி இருக்கா அப்படின்றத நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி 10th standard history மட்டுமே 590 கொஸ்டின், 6 பாடம் வரும் நமக்கு சிலபஸ்ல. அந்த 6 பாடங்கள் இருந்து மட்டுமே 590 கொஸ்டின் கொடுத்துருக்கிறேன். அத்தனை கொஸ்டினுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கிறேன். அதனுடைய தரத்தை பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க தொடர்பு கொள்ளலாம். இப்போ இந்த புத்தகத்துல என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இந்த சோசியல் தமிழ் புத்தகத்தை பத்தி நம்ம தொடர்ச்சியா வீடியோஸ் கொடுத்துருக்கிறோம். இந்த சோசியல் புத்தகத்துல என்னென்ன இருக்கு, இதனுடைய கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி, பாலிட்டி இருக்கு, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் இருக்கு, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், +1 +2 எத்திக்ஸ்ல எல்லாம் இந்த புத்தகம்லாம் ஒரே புத்தகம் தான் எல்லாமே இருக்கும். ஒரு சில பேர் என்ன இருப்பாங்கன்னா தனித்தனியா புத்தகங்கள் இவ்வளவுதான் இதுல இருக்கிறதான் கொஸ்டின்ஸ். நீங்க அந்த சாம்பிள் கொஸ்டின்ஸை பார்த்தாலே தெரியும், அது சாம்பிள் கிடையாது, அத்தனையுமே அப்படி நம்ம புக்ல இருக்கிறது அத்தனையுமே கொடுத்துருக்கிறேன் பாருங்க, சரிங்களா? 6300 கொஸ்டின் இருக்கு, ஃபுல்லாமே நியூ புக். 6300 கொஸ்டின் இருக்கு. இதுக்குள்ள இருந்து தான் எந்த கேள்வி கேட்டாலும் இருக்கும். அதை ஆதாரத்தோட வரக்கூடிய செப்டம்பர் 14ஆம் தேதி நடக்கிற குரூப் 2 முடிஞ்ச உடனே அன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா மறுநாள் காலையில் அத்தனை கொஸ்டினுமே தேடி கண்டுபிடிச்சு இதே யூடியூப் சேனல்ல ஆதாரத்தோட பேஜ் நம்பரோட நான் வீடியோ கொடுப்பேன். அப்போ நீங்க ஃபாலோ பண்ணலாம். அன்னைக்கு நம்ம இந்த புத்தகத்தை வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு தரமான புத்தகம், சத்தியமான விளம்பர நோக்கத்துல பேசவில்லை. கண்டிப்பா போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நான் சொல்லுவேன் இந்த ரெண்டு புத்தகமுமே. சரிங்களா? அதுல 6th இருந்து 12th வரைக்கும் history, geography, polity, economics, INM, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ். இது ஸ்கூல் புக்குக்குள்ள வரக்கூடிய யூனிட் 8, 9 என்ன கேட்டாலும் இந்த புத்தகத்துல இருக்கும். இந்த புத்தகம் எங்க சார் கிடைக்கும் அப்படின்னா எந்த புத்தக கடையிலுமே கண்டிப்பா கிடைக்காது தமிழ்நாட்டில். அதே மாதிரிதான் இந்த தமிழால் வெல்வோம் புத்தகமும் எந்த புத்தக கடைகளிலுமே இல்லாம 4500 பிரதிகள் நம்ம தமிழ்நாடு முழுக்க விற்பனை செஞ்சிருக்காரு. மிகப்பெரிய சாதனை. காரணம் அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் உடைய தரம் நம்ம எப்படி வடிவமைச்சிருந்தோமோ அதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து குரூப் 4லையும் எந்த எக்ஸாம் இருந்தாலும் வரக்கூடிய எக்ஸாம்ல 85ல இருந்து 90% கொஸ்டின்ஸ் வருது. அதே மாதிரிதான் இந்த தமிழ் ஜென்ரல் ஸ்டடிஸும் இருக்கும். இந்த புக்கு தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளலாம். இந்த ரெண்டு புத்தகமும் எந்த புத்தக கடைகளையும் கிடைக்காது. நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் பயப்படாம ஜிபே பண்ணிட்டு அட்ரஸ் அனுப்பலாம். அதிகபட்சம் 3 நாட்கள்ல உங்க கைகளில் வந்து சேர்ந்துரும். சரிங்களா? ஒருவேளை குக்கிராமமா இருக்கு அப்படின்னா நம்ம போய் வாங்குற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு மட்டும் ஒரு அதாவது மறுநாளே அந்த ஊருக்கு போயிடும். ஒரு நாள் 4 நாட்களுக்குள்ள அதிகபட்சம் எங்க இருந்தாலும் கிடைச்சிரும். அப்படிதான் நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம். ரொம்ப குக்கிராமமா இருக்கு, கொரியர் வசதி இல்லைன்னா இந்தியன் போஸ்ட் மூலமாகவும் ஸ்பீடு போஸ்ட்ல நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. எந்த ஊர்ல இருந்தாலும் அதிகபட்சம் 3 நாட்கள் கையில கிடைச்சிரும். இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புக் வந்து பார்த்தீங்கன்னா 600 + 70 ரூபா கொரியர் சார்ஜ் வரும். ஜென்ரல் ஸ்டடிஸ் ரேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 650 + 70 ரூபா கொரியர் சார்ஜ் வரும். இந்த ரெண்டு புத்தகமும் சேர்ந்து ஆர்டர் பண்றவங்களுக்கு 1300 ரூபா மட்டும்தான் வரும். இந்த கொரியர் சார்ஜஸ் நம்ம வாங்குறதுல ரெண்டு புத்தகம் ஆர்டர் பண்றவங்களுக்கு 1300 ரூபா தான் வரும். தேவைப்படக்கூடியவங்க உடனடியாக ஸ்கிரீன் கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ச்சியாக அந்த ரெண்டு புத்தகத்தை பத்தியும் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் பதிவிடுவோம். சரிங்களா? இந்த வீடியோ போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உண்மையிலேயே போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய என்னுடைய இலக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் எல்லாரும் வச்சிருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, அத்தனை புக்கையும் நீங்க தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு போயிட்டு இதை மட்டும் நீங்க பார்த்துட்டு வந்தாலே போதும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் கொடுத்துருக்கிற கொஸ்டினை பார்த்தீங்கன்னாலே தெரியும். 10th பாலிட்டியா, 10th ஹிஸ்ட்ரியா, அவ்வளவுதான். நீங்க என்ன படிச்சாலும் இதுல இருக்க கொஸ்டின்ஸ் தான் வரப்போகுது. அப்போ இந்த ஒரு புக்கை எடுத்துட்டு போயிட்டு நீங்க இந்த போலீஸ்ல வேலை பார்க்குறவங்களாம் எஸ்ஐக்கு படிக்கிறீங்க இல்லை டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறீங்கன்னா அழகா இந்த ஒரு புக்கை பைக்ல வச்சுக்கிட்டு ஒரு பேக்ல வச்சுக்கிட்டு நீங்க வாட்டில் போயிட்டே இருக்கலாம். அத்தனை கொஸ்டினுமே இதுல இருந்துதான் வரும். ஆதாரத்துக்கு அந்த சாம்பிள் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். தொடர்ச்சியா நம்ம இந்த புத்தகத்தை பற்றின வீடியோக்கள் நம்ம பதிவிடுவோம். புத்தகம் தேவைப்படக்கூடிய உடனடியாக ஸ்கிரீன் கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.